வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த புது வாரத்தில் சரின்னு எதிர்பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவு அப்படின்னு இல்லாமல் போயிட்டு இருந்த தங்கத்தோட விலை திடீர்னு அதிரடியான ஏற்றமாக 22 தங்கத்தோட விலையானது 58,000 ரூபாய் கடந்து காணப்படுது. இதே வேளை 24 தங்கத்தோட விலை 63,360 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதுக்கு முக்கியமான காரணமாக இந்திய பங்குச்சந்தை சரிவு காணப்படுது. இருந்தாலும் இந்திய பங்குச்சந்தை மேலும் ஏற்றம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த வாரத்தோட பிற்பகுதியில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்க தான் செய்யுது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 100 ரூபாவாக இருக்குது. வெள்ளியோட விலை இன்னைக்கு விலை மாற்றம் இல்லாமல் தான் காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் 1,00,000 ரூபாயா விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3000, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 6000 இல்லை 6500 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை நம்ம 24 தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,920 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 63,360 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ 63,360 காணப்பட்டாலும் ஏற்றம் சரிவுன்னு இருக்க போது ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா இது 1800, சரிவுன்னு பார்க்குறப்போ 3500லேருந்து 4000 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதே வரல 22 தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,260 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதில் இந்த 22 கேரட்டோட 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 58,080 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 58,000 காணப்படுறது. மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1550, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 3500லேருந்து 3950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. அதே வேளை பார்த்தீங்கன்னா இந்த புது வருடத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலை இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து பெரிய சரிவுகள் இல்லாமல் ஏற்றத்தில் போயிட்டு இருக்கனால ஒரு பெரிய சரிவை நாம் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்க வேலையில் நம்மளுக்கு இந்திய பங்குச்சந்தையானது திடீரென 700 புள்ளிகள் என்று சரிந்த காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை இந்திய பங்குச்சந்தையானது தொடர்ந்து ஏற்றம் சரிவு என்று மாறி மாறியே இருக்கிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிய போகிறது. ஏனென்றால் ஏற்றம் சரிவு என்று தொடர்ச்சியாக பங்குச்சந்தை நீடித்தால் அதில் முதலீடு செய்யும் போது நமக்கு குறுகிய காலத்தில் அதிகமாக லாபம் கிடைக்கும் என்று முதலீட்டாளர்கள் அதிகமாக முதலீடு செய்ய போகின்றனர்.